அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏபி ஜோதிடர் மற்றும் பயிற்சியாளர் ராஜ் அருளானந்தம். மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு இலக்கை நோக்கி ஓடணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஒரு இலக்கு அப்படிங்கிறது தேவை. அப்போ இந்த இலக்கை நோக்கி ஓடும்போது அது வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும் அப்படின்னா நீங்க யாராவது ஒருவருடைய ஒப்பிடுதல் தேவை. ஒரு நல்லவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறான்னா அதுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு கெட்டவன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க. அல்லது நன்மை அப்படின்னு ஒரு இருக்குன்னா உங்களை நன்மை செய்ய தூண்டக்கூடிய சில காரணிகளும் இருக்கும். அதுபோல கெட்டதை செய்யக்கூடிய தூண்டக்கூடிய காரணிகளும் இருக்குங்க. அப்போ இந்த எதிர்மறையான நிகழ்வுகள் இல்லாம நேர்மறையான செயல்பாடுகளை ஒரு மனிதன் செயல்பட முடியாது. அதே சமயத்துல எதிரிகள் இல்லாம வெற்றி அப்படிங்கிற ஒரு நிகழ்வை வந்து நம்ம பெற முடியாது. அப்போ ஒன்று இருக்குன்னா மற்றொன்று அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது மட்டுமே நம்ம வெற்றி தோல்வி அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். ஒவ்வொரு ஏஎல்பி லக்னம் செல்லும் போதும் எனக்கு எதிரியாக செயல்படக்கூடிய அன்பர்கள் யார், அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ யாருக்கெல்லாம் ஏஎல்பி லக்னம் மேச லக்னம் செல்கிறதோ அவர்களுக்கு இந்த நேரடியாக தெரியக்கூடிய எதிரிகள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்களுடைய எதிரி உங்களுடைய கம்யூனிகேஷன் தாங்க. புரிதல் இல்லாத வார்த்தைகளை நீங்க பேசுறதுனால, சரியான கம்யூனிகேஷனை பயன்படுத்தாத காரணத்தினால உங்களுக்கு எதிரிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டான கண்டிப்பாக உண்டு. மொபைல் போன் பயன்படுத்துறீங்கன்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துவா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுத்தும். இந்த மேசலக்கணம் ஏழு லக்கணம் செல்லக்கூடிய அன்பர்கள் இந்த சோசியல் மீடியாவில வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து இந்த விமர்சனங்கள் ரிவ்யூன்னு சொல்றாங்க இல்லையா, இது சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா பிரச்சனைகளை சந்திச்சுடுவாங்க. கமெண்ட் போடும்போது கவனமா கமெண்ட் போடுறோம். அப்போ இந்த ஏழு லக்கணம் மேசலக்கணம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு கம்யூனிகேஷன்ல பிரச்சனை வருமா? வரும். அப்போ மொபைல் போனே உங்களுக்கு எதிரியா இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இவங்களுடைய இளைய சகோதரம் அப்படின்னு இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடை கொடுக்குமா? கண்டிப்பா கொடுக்கும். அதுவே இவர்களுக்கு ஒரு எதிரியாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த ஏழு லக்னம் மேச லக்னம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு கடவுள் பாதி மிருகம் பாதி அப்படிங்கிற இந்த வாக்கியம் வந்து பொருத்தமாக இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக பொருத்தமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உருவாக்குறவும் அவங்கதான், அழிக்கிறவங்க தான் அவங்கதான். இப்ப நேரடியான எதிரி யாருன்னு கூட இவங்களால தெரிஞ்சுக்கொள்ள முடியும். ஆனா மறைமுக எதிரி யாருன்னு இவங்களால தெரிந்து கொள்ளவே முடியாது. ஏன் அப்படின்னா அவர்களே அவர்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. அவர்களுடைய அவசரமான வேகமான கோபமான விவேகமற்ற வேகத்தால் சில முடிவுகளை எடுத்து அவர்கள் அவர்களையே அழித்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை வந்து இந்த மேசலக்கணம் ஏழு லக்கணம் செல்லும் போது ஜாதகர்களுக்கு ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். அவங்க அவங்களுக்கே எதிரியாக அமையக்கூடிய ஒரு லக்னம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஏஎல்பி லக்னம் மேச லக்னம் செல்லக்கூடிய நண்பர்கள். நேரடியான எதிரி உங்களுடைய கம்யூனிகேஷனும் உங்களுடைய பேச்சு, புரிதல் இல்லாத பேச்சையும் உங்களுடைய இளைய சகோதரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் உங்களுக்கு நேரடியான எதிரியாக அமைவார்கள். மறைமுக எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா அது நீங்களே அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இதுல இருந்து தவிர்த்து கொள்ள என்ன வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரச்சனைகளை கையாளக்கூடிய ஒரு சூழலை ஜாதகரை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது பிரச்சனைகளை கையாளக்கூடிய துறைகள்ல நீங்க பயணப்படுவது இதுக்கு ஒரு மிகப்பெரிய பரிகாரமாகவும் தீர்வாகவும் அமையும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஏஎல்பிக்கான எதிரிகள் யார், மறைமுக எதிரிகள், அதை கையாளக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.